தென்னங்குத்தி என்ன இது? பனங்குத்தியா?
என்ன வேலை செய்தாலும் 3000 ரூபா சம்பளம், ரெண்டு சாப்பாடும் கொடுக்கும்.
பழைய மீன் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கிறோம். அதில் போகிற ரிஸ்க் ஐஸ். தக்காளியை பாருங்க, இப்போ தான் நான் காய்க்க வலிக்கிட்டு இருக்கு. நாங்கள் உள்ளே போய் பார்க்குறேன், ஒரு ஆளுக்கு 200 ரூபா படி கொடுக்க வேண்டியிருக்கும் பாருங்க. இதுல இந்த பார்க்கறதே தான், உள்ளே போய் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
மற்றபடி சின்ன வேலைகளுக்கு நாங்கள் நார்மலாக பார்த்து செய்யலாம்.
பாருங்க, அண்ணாவே ஆப்ரேட்டர் எல்லாம் திருத்துறாரா உடனே உடனே. எவ்வளோ நேரம் அவிப்பீங்கள் இது?
25 நிமிஷம்.
25 நிமிஷம் அவிக்கணும் என்ன? வணக்கம் ரோலி, நாங்கள் கண்டிப்பாக யாழ்ப்பாணம் குறிப்பாக மண்டைதீவு பகுதியை சுற்றி பார்க்க போகிறோம். மண்டைதீவு பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருக்குமே தெரியும், இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வரப்போகுது. அந்த இடத்துல நாங்கள் சொன்னது என்னது?
Cricket stadium, cricket stadium.
Cricket stadium, அதையும் போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மண்டைதீவு ஊர் என்னமா இருக்குது, அங்குள்ள மக்கள் எல்லாம் என்னமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஊரை சுற்றி பார்த்து விவசாயங்கள் எப்படி நடக்குது
அதுதான் அது கோயில்கள் குளங்கள்னு சொல்லி எல்லாத்தையும் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் எல்லாம் மண்டைதீவு ஸ்கூல்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. படித்தவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருக்கலாம், இல்லாட்டி வெளி மாவட்டங்களில் இருக்கலாம், இங்கே வரையில்லாமல் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு நாங்கள் மண்டைதீவை சுற்றி காட்ட போகிறோம். மண்டைதீவு என்னமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே என்ன மாதிரி முதல் என்ன மாதிரி இருந்தது, இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி டிஃப்ரென்ஸ் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் அது நீங்கள் கொமெண்ட்டில் போட்டு விடுங்க என்ன. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மண்டைதீவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்களையும் நீங்கள் கொமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வேறு ஏதாச்சும் இடங்கள் உங்களுக்கு நாங்கள் காட்டணும்னு சொன்னால் ஓ நாங்கள்
காட்ட வேணுமெண்டா அந்த இடத்தின் பேரை கமெண்ட் பண்ணுங்க. அல்ல எங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி வேணுமெண்டா கதைக்கலாம்.
ஓ ஏன்
கதை ஜனங்கள் வந்து உங்களோட இடத்த சுற்றி காட்டுவோம்.
ஓ உங்களுக்கு ஏதாச்சும் கண்ட ஏதாச்சும் ஒரு இடத்த நீங்கள் வீடியோ எடுக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒன்று வீடியோ எடுத்து உங்களுக்கு போடணும்னு சொன்னால் என்ன சொல்கிறது, அது எங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த விஷயம் நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக பதிவு செய்து நாங்கள் எங்கள்கிட்ட யூடியூப் தளத்தில் போடுவோம். நீங்களும் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் இப்போ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க முதல்,
லைக் கமெண்ட் ஷேர் எல்லாம் பண்ணி விடுங்க. என்ன
சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுறதை விட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொன்னாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லை? சரி, எனக்கு கவலையாக இருக்குது உங்களுக்கு.
கவலையாக இருக்கு.
சரி, நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இதால் திரும்பி தான் நாங்கள் மண்டைதீவு போகணும். பாருங்க, இதில் கேம்ப் இருக்குது. இது ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு, வழி பிள்ளையார் கோயில்னு சொல்லி சொல்லுவீங்கன்னா. கைஸ், இதுதான் ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம். பாருங்க எவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிறேன்னு சொல்லி போகவே இயலாது கைஸ். இங்கே தண்ணியை பார்த்தீங்களா?
ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் நடக்க போகுதுங்க.
பேசாமல் இதை ஸ்விம்மிங் பூல் ஒன்று கட்டி விட்டுருக்கலாமா?
வழுக்குது பார்த்து வாங்க.
அங்கால போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா சரியான ஆழம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இதோட பார்த்தீங்கன்னா திரும்ப போகிறேன். அங்கால தொடர்ந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. மண்ணெல்லாம் மல்லி போட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு மற்ற பக்கத்தில் வந்து காட்ட முடிஞ்ச காட்டுறேன். நாங்கள் திரும்பி போவோங்க. அதில் போகிற ரிஸ்க். வீடியோ எடுக்கலாமா அண்ணா? ஆ ஓகே ஓகே, சரி அண்ணா, சரி. ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே, சரி அண்ணா, சரி, ஓகே ஓகே ஓகே. பெக்கு அதுகளில் நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மண்ணுகள் போட்டு நிலத்தை சமப்படுத்திக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளம் நின்று நாங்கள் அப்போது வந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளம். இங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுகள் எல்லாம் போட்டு நிறவீட்டினோம்.
ஏன் சும்மா நடந்து போனாலும் 200 ரூபா ஒரு ஆள். இல்லை சும்மா நோமலை
ஃபோட்டோ ஷூட்டுன்னா வேறு பேமெண்ட்
ஃபோட்டோ ஷூட் இல்லை, சும்மா போய் பார்க்குறேன்னா எவ்வளவு?
200 ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட்.
ஒரு நாளைக்கு 200.
ஓகே, நாங்கள் உள்ளே போய் பார்க்குறேன்னா ஒரு ஆளுக்கு 200 ரூபா படி கொடுக்க வேண்டியிருக்கும். பாருங்க, இதுலேருந்து பார்க்கறதே தான், உள்ளே போய் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
வீடியோலாம் எடுக்கல, அது
ஆ ஆ ஆ
கட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, நான் வலிக்கிறோம். சரி வாங்க வாங்க வாங்க, இந்த வீடியோவில் அடிக்கிறதா வாங்க.
அது வேறையா பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
கேமராவில் எடுக்கிறேன்னா
யூடியூப் வீடியோக்கும்
ஓகே. ஆனால் இதில் எடுக்கலாம். கேமராண்டா வேறையா நீங்கள் பே பண்ண வேண்டிய, கேமராவில் எடுக்கிறடா வேறையா பே பண்ண வேண்டிய, ஃபோனில் எடுக்க.
ரெண்டு. ஆ ஓகே, ஃபோனில் எடுக்கலாம். ஓகே ஓகே, ம் வாங்க.
முல்லை ஓய்வு நாள்.
அதை ரெண்டு பக்கமும் சவுக்கம் ரொம்ப வச்சிருக்கணும். ஆக்கள் இருந்து கதைக்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கைகள் இருக்குது.
என்ன கொஞ்சம் எல்லா இடத்துக்கு 200 ரூபா.
அதுதான் எனக்கு அதிசயமாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கைகள் இருக்குது. அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா அங்கே சவுக்க மரம், அது அதோட சேர்ந்து அங்கே கடற்கரை உள்ளே போகிறதுக்கு 200 ரூபா பே பண்ணணுமா. இதில் பழைய மீன் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. நாங்கள் தொடர்ந்து போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் போகிற சரியான ரிஸ்க், பாம்பு பூச்சி நிற்கும் அப்போ. ஏ இது விபரீத வேலை.
இது இல்லை, அடுத்த வாரம்.
அதில் போகிற சரியான பயம். இவ்வளோ வத்தையாக கிடக்கு. இங்கே ஃபுல்லாக நிரவிட்டு இதுக்குள்ளார போகல.
முள் இல்லை இது. போகலாமா? இந்த இடத்த தாண்டாங்கள போகலாம், நிலம் இருக்கு. அதுக்குள்ள போய் கொண்டிருக்கேன்.
பழைய மீன் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கிறோம். அதில் போகிற சரியான risk ice. Oh my God.
கொடிகளை தாண்டி போனா சரி.
ஓ என்ன காடுகளுக்கே முந்தி வாழ்ந்துனீங்களா?
சின்ன பிள்ளைகள் இப்படி தானே. ஓ தூதுவளை. இந்த ஏரியாவை தாண்டி போனா சரி.
ஆள் எப்படி போகிறேன் பாருங்க.
உள்ள வந்துட்டேன் நான். நீங்க வாங்க போ. பார்த்து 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 முள்ளுக்கு
ஓ
நான் வந்து இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துட்டோம்.
இதுதான் பழைய மீன் ஃபேக்ட்ரி. பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி.
இது வந்து எழுதி கிடக்குது.
செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி இதில் போட்டிருக்கணும்.
இருந்திருக்குது இந்த இடத்துல. இப்போ கலக்கப்பட்டுட்டு
லைனெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல என்ன. சரி போவோமே, நாங்கள் தொடர்ந்து போகலாம். பாருங்க ஆள் எப்படி போறாருன்னு. சும்மா இருந்த என்னையும் இழுத்து கொண்டு வந்து.
ஒரே ஈஸியாக போய் கஷ்டமா இருக்கு.
ஐயோ நல்ல வயல் நிலங்கள். நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் அழிஞ்சிட்டு போல. அவ்வளவு சரியா தண்ணி நிற்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூலும் இருக்குது. இங்கால ஸ்கூல் இருக்குது. மண்டைதீவு ஆர்சி வித்தியாலயம்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. என்ன இது ட்ரோன் விடணும் உங்களுக்கு?
என்ன விட வேணும்?
ட்ரோனோ?
ஃபோன் விட வேணுமா?
அப்போ எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க நீங்கள் எல்லாம்?
யாழ் மண்டை ரோமன்கள் தெரியும்.
அப்போ எத்தனை ஆண்டு படிக்கிறது எல்லாம்?
நான் ரெண்டாம் ஆண்டு.
நீங்கள் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்களா நீங்கள்?
நாங்கள் மூன்றாம் ஆண்டு.
ஆ,
நாங்கள் நான் மூன்று.
என் ஃப்ரெண்ட்ஸா?
நானும் மூன்று.
அப்போ என்ன மாதிரி என்ன பாடம் நல்லா ஓடும் உங்களுக்கு? ஆ
கணிதம், சிற்றாடல், தமிழ், எனக்கு எல்லாம் ஓடும்.
தம்பி தம்பி பின்னால.
ஆ ஆ மார்க்ஸ்னா என்ன மார்க்ஸ் வேறது பிள்ளைகளுக்கு?
எனக்கு
சரி பாய், எல்லாம் இருக்கும். விடணுமா?
ட்ரோன் விட்டு காட்டணுமா பிள்ளைகளுக்கு?
அப்படி அங்கே அதில் நில்லுங்க, அங்கே நடுவில் போய் நில்லுங்க. அங்கே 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 அதில் நில்லுங்க. ஹலோ.
சரி கலைச்சிட்டுங்க, செய்யலாது. இந்த பள்ளிக்கூட பிள்ளை எல்லாம் தெரியணும். பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. இப்போ அங்கே நம்ம வந்துருக்கிறோம். இங்கே பாருங்க ஹால் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. வெட்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆக சாப்பிட்ற இடம். இதுதான் மண்டதீவில் உள்ள கடற்கரை. இங்கே சந்தை இருக்குது பாருங்க.
நிறைய போட்டுகள் நிற்கிது பாருங்க. இதில் நண்டுகளை எல்லாம் காய போட்டிருக்கீங்கன்னா இதை நான் அவிச்சு போடுறதா அண்ணா? Okay okay. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவிச்சு போட்டிருக்கீங்க. இதில் பாருங்க பெரிய பிரம்மாண்டம் பெரிய பெரிய நண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஆனால் இது எவ்வளோ நேரம் அவிப்பீங்கள்? எவ்வளோ நேரம் அவிப்பீங்கள்? இது
இது வந்து 25 நிமிஷம்.
25 நிமிஷம் அவிக்கணும் என்ன? கடல்லேருந்து கொண்டு வந்தால் அப்படி அவிய போடுறது என்ன? எத்தனை கிலோ அனுப்புவீங்க?
ஒரு நாளைக்கு 150 200 கிலோ இருக்கும்.
150 200 கிலோ என்ன?
ஒரு நாளைக்கு.
25 நிமிஷம் அவிப்பீங்களா என்ன? எங்கே அனுப்புறீங்களா என்ன?
இது வந்து கூழ்மணி
என்ன மன்னாரா?
இங்கே இருக்கு, தம்பாட்டியில் இருக்கு.
ஆ okay okay. கைவிடப்பட்ட நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்த வீடு இருக்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல வீடு என்ன, ஆனால் கேட்பாரற்று போய் கிடக்கு. இது மட்டும் இல்லை, இப்படி நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னா ஊர் வழியாக கைவிடப்பட்டு போயிருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சில வீடுகளை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. உண்மையிலேயே சரியான பெரிய ஒரு பிரம்மாண்டமான வீடு,
வீட்டை பாருங்க, பெருசாக இருக்கு. நிறைய ரூம் இருக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே.
ஊருப்பட்ட ரூம் என்ன. இதில் அபிநல்லூர் பூங்கான்னு சொல்லி ஒரு பார்க் ஒன்று இருக்குது பாருங்க, என்னமா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பனைகள் எல்லாம் வச்சிருக்கணும். உண்மையிலேயே அழகாக இருக்குது இந்த பார்க். இந்த பார்க் திறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலமே 8 மணி தொடக்கம் 6 மணி வரைன்னு சொல்லி போட்டிருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி இருக்கணும். இந்த பக்கத்தில் பாருங்க ஒரு கோயில் ஒன்று இருக்குது. தொடர்ந்து நாங்கள் கோயிலையும் போய் பார்க்கலாம். நல்ல பிரம்மாண்டமான கோபுரம் பாருங்க, கோபுரம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த கோயிலின் நேம் சிறுப்புலம் அருள்மிகு சுப்பிரமணிய ஆலயம் பாருங்கோ. இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கேன், நாங்கள் உள்ளுக்கு போகிறாது. யாழ்ப்பாணம் மண்டைதீவு மகா வித்தியாலயம். அதில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வகுப்பறைகள் இருக்குது பாருங்க.
உண்மையிலேயே இது ஒரு பெரிய ஸ்கூல் தான். தொடர்ந்து வந்தால் இது ஒரு கோயில் ஒன்று வருது காய்ஸ். என்ன கோயில் ஐயா இது? பிள்ளையார் கோயில். என்ன என்ன பிள்ளையார்? பாருங்க, பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது இதில். அங்கால பெரிய ஆலமரம் ஒன்று கூட நிற்குது காய்ஸ். ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு. இது பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில். இதில் தேரடி வைரவர் இருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் போய் விவசாய நிலங்களையும் பார்க்கலாம். தென்னங்குத்தி என்ன இது?
பண்ண.
பனங்குத்தியா? பனங்குத்திய எவ்வளோத்துக்கு அழகாக வெட்டி வச்சுக்கணும்னு சொல்லி பாருங்க. என்ன ஓட்டமா முடியாது தண்ணி இறைக்கிற நீங்கள்? மண்ணெண்ணெய் செலவுக்கு ஓகேயா இருக்குமா?
பரவாயில்ல, இப்போ மண்ணெண்ணெய் பிரச்சனை இல்லை, மிரக்கிறது தானே.
ஆ, 3 மாதம் ஆகுமே என்ன?
ஓ, இங்கே மண்டபத்தை பொறுத்த 3 மாதத்தோடலாம் செய்யலாம். ஆனால் தண்ணி தட்டுப்பாடு தான்.
ஆஹா. என்னென்ன காலப்பகுதி தண்ணி இருக்கும் இங்கே?
இங்கே இப்போ மார்கழியிலேருந்து நாங்கள் ஒரு பங்குனி மாதம் மட்டும் தொழில் செய்யலாம். அதுக்கப்புறம் செய்யலை.
அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
அதுக்கப்புறம் கூலி வேலையில் அதில் போகிறோம்.
ஆஹா. தொடர்ந்து தண்ணி வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குமே என்ன?
ஓ, தண்ணி வந்தால் தொழில் செய்யலாம்.
தொடர்ந்து விவசாயம் செய்யலாம். ம்.
அங்கேப்பா நல்ல பட்டி அந்த சைட்டுன்னு நல்லா. இங்கே மண்டபத்தை பொறுத்த கஷ்டம்.
என்னென்ன பயிர்கள் செய்கிற நீங்கள்?
நாங்கள் போயில வைக்கிறோம். இந்த முறை போயில வைக்கல, மிரக்கிறேன்ட்டு
என்ன ரீசன் கோயிலை வைக்காததுக்கு? ஆனால் நல்ல விலை கொடுக்கலாம் கோயில.
நல்ல விலையை கொடுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் 4 மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு வருமானத்தை காணலாம். சரி, இது வந்து அண்டண்டாடு ஏதோ எங்கட இதுக்கு கிடைக்கும்.
ஆஹா. இதெல்லாம் எந்த சந்தைக்கு கொடுக்குற நீங்கள்?
சின்ன வேலி
சின்ன வேலி. எத்தனை நாளைக்கு ஒருக்கா பிடுங்குவீங்க?
பைத்தங்க நாங்கள் 2 நாளைக்கு ஒருக்கா பிடுங்குவோம்.
ஆ.
இந்த மிளகா வந்து ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா ஆகும்.
ஆஹா. கிட்டத்தட்ட எத்தனை ஹண்டு இருக்குது இதில்?
இதுலேயோ மிளகா கண்டில் ஒரு 700 கண்டு, இந்த தக்காளி ஒரு 250, பைத்த இந்த தக்காளி.
ஆஹா. தக்காளியும் வச்சுருக்கிறீங்களா? ஆ, okay okay. ஆ, பச்சை தக்காளியா?
ஓ,
ஆஹா. தக்காளியில் எத்தனை வகை இருக்குன்னா?
தக்காளியில் ஒரு 7-8 இனம் இருக்குது.
7-8 இனம். என்ன? இது பச்சை தக்காளி என்ன?
அதில் இந்த ஒரு இனம் இருக்குது, இந்த கைப்பிரட்டுகள்லாம் அது
ஆஹா. ஓகே ஓகே. அப்போ நீங்களும் யாரும் செய்கிறது?
எங்கள் மகன் நாங்கள்
ஆஹா. லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன?
ஓ, சும்மா அந்த எங்கட அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு செய்யலாம், பிறகு அங்கால கஷ்டம்தான்.
ஆஹா. பராமரிக்கணும் என்ன? மருந்துகள்லாம் அடிக்கணும் என்ன?
இந்த மருந்து அடித்து போட்டு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஆஹா. சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி தண்ணி இறைக்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். அண்ணா பாருங்க, இப்போ தண்ணி இறைக்க போகிறார் கண்டுகளுக்கு.
இல்லை, முள் சரியான நெருஞ்சி முள்,
என்ன முள்ளு? நெருஞ்சி முள்ள.
நெருஞ்சி முள்ளு.
சுற்றி போட்டு காலில்
இங்கே பாருங்க, முள்ளை பாருங்க, நடக்க நடக்க குத்து செருப்பை போட்டு வரணும்.
ஆமாம், என்னென்னா இது
தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாட்டா போடக்கூடாதுன்னு சொல்லிக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கட்டாயம் பாட்டா போடணும். என்னென்னு ரீசன் சொன்னால் இங்கே நெருஞ்சி முள் இருக்குது, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குத்தி கொண்டு இருக்கு. கொஞ்ச தூரம் கூட நடக்க முடியல.
பெரிய டேங்க் ஒன்று அடிச்சு சொட்டு நீர் பாசனம் செய்யலாம் தானே?
என்ன
சொட்டு நீர் பாசனம்.
தண்ணி வத்திடும்.
இல்லை இல்லை, பெரிய டேங்க் ஒன்று அடித்தா சொட்டு நீர் 3 மாதத்துக்கு பாய்க்கலாம்.
இன்னும் இந்த பைப் லைன் இருக்கு.
ஒரு பெரிய டேங்க் ஒன்று அடித்தா.
ஆ
அது இப்போ குடி தண்ணிக்கு மட்டும்தான் மண்டதை பொறுத்து.
ஆஹா, பைப் லைன் வந்துட்டா?
ஓ வந்து
வந்த விட காலம்.
அது இப்போ வந்து இப்போ 10 வருஷத்துக்கு கூட மங்கப்பானேருந்து வரும்.
ஆஹா, ஸ்டார்ட் விடுறது இல்லையா?
எண்ணெய் அடக்கி.
இது என்ன கார்பரேட்டரா?
ஓ
கார்பரேட்டர் கையில் கழட்டிட்டீங்க.
இது கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் நாங்கள் தெரிவிக்கிறபடியாக மெக்கானிக்கிட்ட போனால் பெரிய வேலையை கொண்டு வர்றது.
ம்
மற்றபடி சின்ன வேலைகளுக்கு நாங்கள் நார்மலாக பார்த்து செய்யலாம்.
பாருங்க, அண்ணாவே ஆப்ரேட்டர் எல்லாம் திருத்துறாரா உடனே உடனே.
அந்த ஸ்டார்ட் வந்து இல்லை, பெட்ரோல் இன்ஜினுக்கு மண்ணெண்ணெய்க்கு மாற்றி வச்சுக்கிறீங்களா?
இந்த மண்ணெண்ணெய் தான் பெட்ரோல் சாதம் கண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணால் மண்ணெண்ணெய் ஓடும்.
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணுறது நின்றுட்டு இருக்குது.
ஆ ஸ்டார்ட் வந்துட்டேனே. வருமா ஐயா ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
நீங்கள் யாழ்ப்பாணம் வரீங்க?
ஓ ஓ யாழ்ப்பாணம். அப்போ ஐயா எத்தனை வயசு இந்த விவசாயம் செய்கிறீங்க?
நாங்கள் 25 வருஷமாக செய்கிறோம்.
ஓ 25 வருஷம்.
ம்
இங்கே கரண்ட் வசதி இல்லைன்னா ஐயா?
என்னவோ மோட்டருக்கோ மோட்டருக்கு இதுகள் தாங்காது.
ஓ
இந்த கிணறு, இந்த கிணறுகள் பெருசாக இந்த வீட்டில்லாத கிணறுகள்
ஆஹா,
வத்திடுமா?
வத்தி வாட்டப்ப மட்டும் நாங்கள் வத்த வத்த விட்டு இறைக்கலாம்.
ஆ,
தக்காளியை பாருங்க, இப்போதான் எல்லாம் காய்க்க வலிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பச்சை தக்காளி.
அப்படி இங்கால பைத்தங்காய் செடி இருக்கு பாருங்க.
தொடர்ந்து அங்கால பைத்தை வச்சிருக்கிறேன், போய் பார்ப்போம். எங்கால பைத்தை வச்சிருக்கிறேன். இங்கால பைத்தங்க தானே என்ன? சேம் தானே என்ன?
இல்லை இல்லை, இது வேறு.
ஆ ஐயா இங்கால என்ன வச்சிருக்கிறீங்க? பைத்தை என்ன? இங்காலையும் பைத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் பைத்தை வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் காய்க்க வலிக்கிறது. எவ்வளோத்துக்கு அழகாக அந்த கட்டி வச்சுருக்கேன்னு சொல்லி பாருங்க. மேலே வளர வளர பார்த்தீங்கன்னா இதில் கட்டி வச்சிருக்கேன்னா காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
இது வந்து கை விட்டு
இறைச்சிட்டு இருந்தாங்க இப்போ திடீர்னு நின்றுட்டு தம்பி விட்டுட்டாங்க.
ஆ
விட்டு அப்படிங்கிற
மண்ணெண்ணெய் குறைச்சாலும் ஸ்டார்ட் நிற்கும் என்ன ஐயா?
ஓ, அது அந்த இப்போ கூட்டி இருக்கு.
கூட்டி இருக்கிறீங்களா?
ம், ரெடி. மண்ணெண்ணெய் கூட்டி போட்டு எடுத்து போ.
மினக்கட்ட வேலை தானே என்ன?
அது சில நேரம் இப்படிதான். ம். விடுங்க.
பாருங்க, தண்ணியோட வலிக்கிட்டு. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் மண்ணெண்ணெய் முடியும் உங்களுக்கு?
நாங்கள் இப்போ சும்மா ஒரு கணக்கு இறக்க இப்போ 2 லிட்டர் வேணும்.
2 லிட்டர்.
ஓ.
ஆ.
மொத்தம் இந்த காலத்துல கொண்டு போட முடியாது.
மண்ணெண்ணெய் லிட்டர் எவ்வளோ போகுது லிட்டர்?
தம்பி தான் வாங்கினவர், என்ன விலைன்னு தெரியல.
ஆஹா.
இங்கே என்ன செட்டில் என்ன, நான் இங்கே ஊர் கடையில் வாங்குறது.
ஓகே ஆயிஸ், நாங்கள் தொடர்ந்து போகலாம். இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. தொடர்ந்து நாங்கள் போய் புகையில தோட்டத்தையும் பார்க்கலாம். ஓட்டாப்பம் சத்தம் கேட்குது, ஆள் தண்ணீர் இறைக்கிறார் போல. பாருங்க புகையில என்னமா இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று இருக்குது. உள்ளுக்கு எப்படி போகிறேன்னு தெரியல. நெறிஞ்ச முள் இருக்கா? நெறிஞ்ச முள் இருக்கா?
எத்தனை ஹண்டு இருக்கு?
இது 2000 கண்டு. 2000 கண்டு.
2000. நீங்கள் தனியாக செய்கிறீங்க?
ஓ,
ஆஹா. ஒரு ஆள் கடைசி எத்தனை ஹண்டு செய்யலாம் தனியாக?
இங்கே 2000 கண்டுக்கு மேலே ஒரு ஆள் செய்கிற கஷ்டம், தண்ணி பிரச்சனை.
ஆ.
அதால் 2000 கண்டுக்கு மேலே செய்கிறால் கொஞ்சம் கஷ்டம்.
ஆஹா.
அது இன்னொரு ஆள் இருந்தால் தான் கூட செய்யலாம். தனியாக ஆள் செய்யணும் 2000 கண்டு தான்.
தண்ணி இருக்க மாட்டா கூட செய்யலாம் என்ன?
தண்ணியை கொண்டா கூட செய்யலாம். இப்போ இதே நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ராஜாலே ஒரு இறைக்கலாம் 2000 கண்டுக்கு.
இது எத்தனை மாதம் செல்லும் அண்ணா?
3.5 மாதம் 4 மாதம் செல்லும்.
3-4 மாதம் செல்லும் என்ன? ம். அப்போ இங்கே ஓட்டா பம்பில் தான் இறைக்கிறது என்ன?
ஓ,
அப்போ எவ்வளோ மண்ணெண்ண முடியும் உங்களுக்கு?
அது இப்போ 3 லிட்டர் முடியும், 4 லிட்டர் முடியும். ஒரு ரெப்புக்கு 4 லிட்டர் முடியும், என்ன கிட்ட முடிக்கும்.
ஆஹா. எத்தனை நாளைக்கு ஒரு இறைக்கணும் அண்ணா தண்ணி?
3 நாளைக்கு ஒருக்கா இறைக்கும்.
3 நாளைக்கு இருக்கா என்ன? லிட்டர் எவ்வளோ என்ன போகுது மண்ணெண்ணெய்?
மண்ணெண்ணெய் வந்து இப்போ 180 ரூபாய் என்ன 85 ரூபாயோ.
ஆஹா. அப்போ இப்போ தண்ணி வசதி இருக்கக்குள்ள இது தோட்டம் செய்வீங்க, மற்றபடி என்னென்ன செய்வீங்க?
இப்போ எங்கள் கூலி வேலை.
ஆஹா. தொடர்ந்து தண்ணி கிடைக்குமான்னு சொன்னால் உங்களுக்கு இல்லை என்ன?
தண்ணி இல்லாததான் பிரச்சனை. தண்ணி இருந்தால் 12 மாதம் தொழில் செய்யலாம். மண் காணி இருக்குது, தண்ணி தான் பிரச்சனை. இனி இந்த ஒரு தை மாதம் இப்போ தையண்டா பங்குனி மாசி பங்குனி கூட தண்ணி உப்பாயிரும். அந்த பருவத்துக்கு எது மடுத்தா சரி, இல்லைண்டா இல்லை.
ம் ம். அண்ணா, இந்த புயலைன்னா எங்கே என்ன ஏற்றுவீங்க?
இது வியாபாரி வரையினம் நாங்கள் அவை கொடுக்குறது.
ஆ. எங்கேருந்து வருவீங்க அண்ணா?
உள்ளூர் வியாபாரியும் இருக்கிறோம், வெளி மாவட்ட வியாபாரியும் இருக்கிறோம், கொழும்புல இருந்தும் வருவினம்.
ஆஹா. சரியாக பராமரிக்கணுமே, மருந்துகள்லாம் அடிக்கணும் என்ன?
சரியாக பராமரிக்கணும்.
இப்போ இந்த புயலை கண்டு வந்து இப்போ எத்தனை மாதம் ஆகிட்டு இந்த நட்டு?
சும்மா இது இப்போ 1.5 மாதம் ஆச்சு.
1.5 மாதம் ஆகிட்டு. இன்னொரு 1.5 மாதத்துல அறுவடை செய்ய தொடங்கிடுவீங்க.
50 நாள் ஆச்சு. இன்னொரு 1.5 மாதம் செல்லும். 1.5 மாதத்துக்கு கூடுமெல்லாம் குறையாது.
உணர்த்தியா என்ன கொடுக்குறீங்க இல்லாட்டி என்ன மாதிரி?
சில பேர் அப்படி பச்சையாகவும் கொடுக்குறவன், சில பேர் உணர்த்தியும் கொடுக்குறவன்.
உணர்த்தி கொடுத்தா லாபம் என்ன?
உணர்த்தி கொடுத்தா லாபம். ஆனால் இப்போத்தைய இதுக்கு செலவு கூடத்தான். உணர்த்தி கொடுக்குறது இப்போ விற்கிற கஷ்டம்தான். இப்போ பச்சையாக கொடுக்குறனாலும் கஷ்டம்தான்.
ஆஹா.
அந்த டைமுக்கு அந்த விலைக்கு நம்ம ரெண்டே இல்லாது. இப்போ நல்லா ஹண்டா வந்தால் பச்சையாக கொடுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் புழு தின்றது, புழு அடிச்சது,
ஆஹா.
இதெல்லாம் நோய். இந்த கண்டெல்லாம் நோய், இதெல்லாம் பெறாது.
Okay okay.
இதெல்லாம் நோய் கண்டு
அப்போ இதெல்லாம் வேஸ்ட் என்ன உங்களுக்கு?
இதுதான் பெஸ்ட்.
ஆஹா.
இது பிரியோசனம் இல்லை. இது எப்படியா நிற்கும்.
புயல வாசம் வந்து அந்த பச்சை மரத்தில் வார இல்லைண்ணே.
பச்சை இதில் வராது.
உணர்த்துறதுண்டா இதுல என்ன போட்டு உணர்த்துவீங்க?
அது போரணம் இருக்குது, அது கண்டு அதில் கொண்டு அது கன வயலப்பாடாது உணர்த்துறண்டா.
ஆ. அந்த பொச்செல்லாம் போடணுமே.
பச்சையெல்லாம் போட்டு அந்த அது மூன்று இந்த புகையில வந்து 3 புகை போடணும். 3 நேரம் விட்டு தூக்கணும்.
ஆஹா. இந்த புயல் நடைக்குள்ளே ஆக்களை பிடிச்சிருப்பீங்களே.
பார்க்க கூலி தான், கூட கூலி தான். பாத்தி கட்டுக்கு கிண்ட அந்த கிண்டு கண்டடி கிண்டுறதுக்கு நடுறதுக்கெல்லாம் கூலி கொடுத்து தான் செய்யணும். தனியாக செய்யலை.
பிறகு தண்ணி இறைக்க நீங்கள் தண்ணி இறைக்கலாம்.
அப்புறம் தண்ணி இறைச்சி தான் நாங்கள் இறைக்கலாம். தண்ணி ஊற்றல நாங்கள். தண்ணி இனி பொயில வட்டேக்க கொள்ளை கண்டா ஆக்கள் கூட கூலி கொடுத்து தான் செய்யணும்.
ஆஹா.
என்ன கையில் வச்சு வந்து ஒட்டி கொண்டு இருக்கிறீங்க?
இது உள்ள வேறு பண்ணுறது
உழவாரமாய்.
ஆனால் அந்த காலங்களோட ஒப்படைக்குள்ள இப்போ புகையில செய்கிறாக்கிற எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு வருது என்ன?
குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா அந்த செலவு கூட, அதால் குறைவு.
ம்.
ஆக்கள் இப்போ வேறு வேறு தொழில்களுக்கு போகிறதால கோயிலை செய்ய குறைவு.
ஓ.
ஏன்னா இப்போ கூலிகள் சம்பளங்கள் கூட, இப்போ வந்து சம்பளங்கள் கூட கொடுத்து செய்யக்குள்ள இப்போ சரியான ஒரு பியோசனமாக இருக்கணும்.
ம்.
இல்லையண்டா அது நட்டம்.
கோயிலக்கண நடுறதுக்கு இப்போ எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்கிறீங்க?
என்ன நட்டம், என்ன வேலை செய்தாலும் 3000 ரூபா சம்பளம், 2 சாப்பாடும் கொடுக்கும், சாப்பாடு கொடுக்கும்.
3000 சம்பளம், 2 நேரம் சாப்பாடு.
அது என்ன வேலையாக இருந்தானா வைக்க காலம் வந்தால் காலம் 8:30 வருவினோம், பின்னர் 4:30 5 மணிக்கு போயினோம், 3000 சம்பளமும் 2 சாப்பாடும் கொடுக்கணும்.
அதுக்கப்புறமா நாங்கள் இன்னும் ஒரு வேலைக்கு தான் போகணும்.
அதுதான் பிரச்சனை. இப்போ அதுக்கேற்ற பிரியோசனமாக நாங்கள் செய்யணும், இல்லையண்டா நட்டம்.
இது அண்ணா சொந்த காணியா?
இல்லை இல்லை குத்தகை காணி.
ஆஹா, குத்தகை எடுத்து செய்கிறீங்க.
ம்
நல்ல முயற்சியாளராக தான் இருக்கிறீங்களா? சொந்த காணியை வச்சிருக்காங்களே செய்ய யோசிப்பாங்களே என்ன?
எல்லாம் இதுக்கு இருக்கிறவங்களாம் குத்தகை காணி தான் நம்மளுக்கு செய்யணும். காணிக்காரர் இங்கே இல்லை, எல்லாம் குத்தகை காணி தான். இதுக்கு ஒரு இப்போ ஒரு 10 பேர் தான் விவசாயம் செய்கிறோம்.
ஆஹா.
மற்றபடி விவசாயம்
இப்போ உங்களோட பழைய விவசாயம் செய்கிறாக்களெல்லாம் இங்கே போயிட்டீங்க.
எல்லாம் வயது போனாக்களும் மற்ற எல்லாம் வெளிநாடுகளும் அதெல்லாம் வெளியூர்களும் தான், வெளி மாவட்டங்கள்லாம் இருக்குது.
முக்கியமாக இங்கேருந்து போனதுக்காக தண்ணி பிரச்சனை என்ன?
தண்ணி பிரச்சனை.
இந்த யுத்த டைமில் வந்து இந்த கோயிலுக்கு கையில் அந்த ஆக்களை கொண்டு வந்து வச்சிருந்தது வேற கங்காளி கோயில்.
அதான் அந்த வரைய பிள்ளையா வயல், பிள்ளையா இல்லை பிள்ளையா வயல் இருக்கு.
இந்த அராலியால் கொண்டு போனேன் போல.
ம் ம்
அராலியால் நடந்து போனது.
இங்கே அதுக்குள்ளே தான் நிற்கிறார் என்ன?
ம்
யார் கை காட்டுற? இதுக்கு நின்று காய்ச்சி பேசி வேலை செய்யலாம் என்ன?
ஓ எல்லாம் ஒரு நண்பர்கள்லாம்
ஆஹா.
எல்லாம் ஒரே ஊராக்கள்லாம், பிரச்சனை இல்லை.
இது வந்து எனக்கு ஒரு அக்கா சொன்னவ
ம்.
இப்போ சேர்ந்து தான் செய்கிற வேலைகள், வேலையை செய்யக்கும் சேர்ந்து தான் செய்கிறது.
என்னென்ன
இப்போ அவருக்கு ஒரு நாள் செய்தால் எங்களுக்கு ஒரு நாளைக்கு அப்படி மாறி செய்கிறது. இப்போ ஆக்கள் லாபம் வரும் அதான்.
அப்படி செய்யக்குள்ள உங்களுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கு.
இல்லாட்டி ஆக்களும் இல்லை, ஆக்களும் பிடிக்கல.
ம்.
அது அவரை போய் எடுக்கல. அவரை கொஞ்சம் யூடியூப்பாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆன தான்.
ஆஹா. இப்போ நீங்கள் சொந்தமாக செய்யக்குள்ள உங்களுக்கு சந்தோஷம் பண்ணுறதுக்குமே என்ன? மற்ற ஆளுகளை போய் வேலை செய்கிறதுக்கும் இப்படி செய்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்டான மனநிலைமை இருக்குன்னு தானே என்ன?
இதுக்கு எங்களுக்கு
அண்ணா நட்டாம வந்திருக்கா உங்களுக்கு?
இப்போ நட்டமான்னு சொல்லாது. இப்போ நட்டமான்னு சொன்னால் தண்ணி மழை குறைஞ்சு வேலைக்கே உப்பு தண்ணியாக போனால் கண்டு நட்டமாக இருக்கும்.
ஓ. ஆஹா.
கண்டு சரியான இதுக்கு வராது.
Okay okay.
அப்போ மழை இந்த மாதிரி மழையால் கொஞ்சம் கூட பெய்தபடியாக எங்களுக்கு இங்கே விவசாயம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹா.
இப்போ மழை குறைஞ்சா கஷ்டம், நட்டம் தான். இந்த பருவத்துக்கு நடையாட்டிக்கு தண்ணி சரியாக உப்பாயிரும்.
ஓகே ஓகே.
உப்பாயினா இறைக்கல, இறைச்சா இப்போ கண்டு பழுதாக போயிடும்.
ஏன் குளங்கள் அப்படி ஒன்றும் இல்லையா அண்ணா?
குளங்கள் இருக்குது தான், அது எல்லாம் அதே கட்டம் தான்.
ஆஹா.
இப்போ இந்த மாதத்தில் ரெண்டு இப்போ இந்த காலம் எல்லாம் உப்பாயிரும்.
ஆஹா.
அண்ணாட பேர் என்ன?
இந்த பேர் தர்சன்.
நன்றி அண்ணா. அண்ணா எத்தனை வயசு?
நன்றி. எனக்கு 42.
எத்தனை வயசு தொடங்கினீங்க தொழில்?
20 வருஷம், 22 வயசு வாங்கினேன்.
ஆஹா, சரி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றியா, பாய் அண்ணா. உறவுகளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படி ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட ஊர்களை நாங்கள் வீடியோ பதிவு செய்து போடணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்டில் போட்டு விடுங்க, இந்த ஊரை நீங்கள் வீடியோ பதிவு செய்யுங்கன்னு சொல்லி. நாங்களும் அதுக்கு எந்தெந்த இடங்கள் எந்தெந்த ஸ்கூலை எல்லாம் நாங்கள் வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு ஐடியா ஒன்று இருக்குன்னு தானே, அது நீங்கள் அப்படியே எங்களுக்கு கமெண்டில் போட்டுவிடுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த போய் வீடியோ பதிவு செய்து போடுவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் பிடிக்கலன்னு சொல்லி கமெண்டில் போட்டு விடுங்க. சரி, அப்போ தான் வீடியோ இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூஸ்ட் ஆகி ஓடும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். Okay, bye bye, tata, see you.